வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த ராகு கேதுவுடைய பயிற்சி மூலியமா பர்டிகுலராக எந்த ராசியை பாதிக்கும், எந்த நட்சத்திரங்களை இது தொடும், எந்த விதமான தடைகளை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விஞ்ஞான ரீதியாக இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது நமது பூமி சூரியனை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்துட்டுருக்கு. அதே போல் சந்திரனும் பூமியை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்துட்டுருக்குது. இந்த இரண்டு வட்ட பாதைகளும் பூமி சுத்தக்கூடிய வடபுலத்தில் மற்றும் தென்புலத்தில் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும் அப்படிங்கிறது விஞ்ஞானம். இந்த வடபுல வெட்டு வடக்கு சைடில் வெட்டக்கூடிய இந்த புள்ளி ராகு அப்படின்னு சொல்லியும், தெற்கு பகுதியில் வெட்டக்கூடிய அந்த புள்ளி கேது அப்படின்னு சொல்லியும் ஜோதிடத்தில் நம்ம பார்க்குறோம். அதன் பிரகாரம் தான் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு பொருள் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கும் போது அதை சுற்றி ஒரு காந்த புலம் உருவாகும். எப்போவுமே எந்த ஒரு பொருளையும் அதிவேகமாக நம்மளை சுற்றிட்டு இருக்கும்போது அதனுடைய காந்த புலம் சுற்றி வர நம்மளுக்கு உருவாகும். அதுக்குன்னு சொல்லி ஒரு மைய புள்ளியும் நம்மளுக்கு உருவாகும். இது மேக்னெட்டிக் சயின்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, மேக்னெட்டிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைய அறிவியல் உபகரணங்கள் இல்லாத காலங்களில் கூட இன்னைக்கு ராகு கேது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது இந்த மாதிரி ஒரு நிழல் தான், அது ஒரு வெட்டுப்புள்ளி ஏற்பட்ட ஒரு மெல்லிய கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெட்டுப்புள்ளியை தான் ராகு கேதுன்னு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அறிவியல் உபகரணங்கள் இல்லாத காலங்கள்லேயே இந்த ராகுக்கு என்ன தன்மை உண்டு, இது எந்தெந்த விதமான தடைகளை பண்ணும், எந்த விதமான நல்லது பண்ணும் ராகு கேதுகள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அன்னைக்கே நம்முடைய சித்தர்கள் கண்டுபிடிச்சு எழுதி வச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போது இந்த தென்புலத்தை விட, தென்புலத்தின் கேது தானே, தென்புலத்தை விட வடபுலத்துடைய பலம், அதாவது ராகுடைய பலம் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அதனுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நீங்கள் நம்ம கிராமத்தில் சொல்கிறத கேட்டுக்கலாம், வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இப்போது இந்த ராகு கேதுக்கு எந்த விதமான ஈர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, எந்த ஒரு பொருள் சுற்றினாலும், அதாவது ஒரு பொருள் ஒரு சுற்றிட்டு இருக்கும்போது அதனோட காற்றை கீழ் நோக்கி தள்ளும். இதுதான் இயற்கையோட விதி. சரி, இந்த அதாவது கிளாக் வைஸாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள் கீழ் நோக்கி தள்ளக்கூடிய அதிகாரத்தை வாங்குது. இப்போது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்ன பண்ணும்? உள்ளிழுக்கும், மேல் நோக்கி இழுக்கும். அதுதானே சரி.
அப்படித்தான் இருக்கும். அதாவது உள்நோக்கி இழுக்கக்கூடிய தன்னுடைய பகுதியை, தன்னுடைய நடுமையத்தை நோக்கி இழுக்கக்கூடிய தன்மை இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. அப்போது இந்த ஜோதிட ரீதியாக நம்ம இது வந்து விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மையப்பகுதியை நோக்கி இழுக்கக்கூடிய இந்த ராகு கேதுகள் எந்தெந்த இடத்த நம்மளுக்கு பாதிக்கும்? ஒரு ராசி கட்டத்துக்குள்ள நின்னா நல்லது, இன்னொரு ராசி கட்டத்தில் நின்னா தீயது, உச்சமடையுது நீசமடையுதுங்கிறத விட்டுட்டு கொஞ்சம் இன்னும் முன்னோக்கி போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ராகு கேதுகள் உள்நோக்கி இழுக்கக்கூடிய தன்மையை கொண்டது. இதில் தலைப்பகுதி ராகு அப்படின்னு சொல்கிறது பெரிய பகுதியாக குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஏன் பெரிய பகுதியாக குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய காந்தப்புலம் ஜாஸ்தி, ஈர்ப்புத்தன்மை அதிகம் அப்படின்னு சொல்லி இதன் மூலியமாக தான் சூரிய கிரகணங்களே நடக்குது. அப்போது ஈர்ப்புத்தன்மை அதிகமாக உள்ளக்கூடிய ராகு கடுமையாகும். அதாவது கிட்ட நெருங்கும் போது அது என்ன விஷம் சொல்லி சொல்லி வச்சாங்கல்ல, எதுக்கு விஷம் அப்படின்னு சொன்னால் ஈர்ப்பு தன்மை ஜாஸ்தி. என்னது? தன்னை நோக்கி வரக்கூடிய எந்த ஒரு பொருளும் உள்வாங்கி உள்ளே வச்சுக்கும். அதை தான் பாம்பை உருவப்படுத்தினாங்க, முழுங்கிருங்க, சாப்பிட்ரும். ஒரு கரு உருவாகுது அப்படின்னா, ஒரு கரு உருவாகக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகு கிட்ட நெருங்கி கோச்சார ரீதியாக வந்துகிட்டு இருந்தது அப்படின்னாக்கா அந்த கருவை கலைக்கக்கூடிய அதிகாரம் உண்டு ராகுக்கு. அதே சமயத்தில் கேது சம்மந்தப்பட்ட அது ஊனமாக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்படி தன்னை நோக்கி உள்வாங்கி வரக்கூடிய ஒரு கிரகத்தை கதிர்வீச்சை இது வாங்கும். வாங்கும்போது என்ன பண்ணுவோம்? அந்த கிரகம் செயல்படாமல் போயிடும். பாம்பு விழுங்கிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, செயல்படாமல் போயிடும். அதே போல தான் இந்த ஜோதிடத்தில் அந்த ராகு நோக்கி வரக்கூடிய கிரகங்கள் எதுவோ அது தன்னுடைய பலத்தை இழக்கும்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது இப்படி இழக்கக்கூடிய எந்தெந்த நட்சத்திரங்கள் இழக்கும், எந்தெந்த கிரகங்கள் எந்தத்துக்கு இருந்தால் இழக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். பொதுவாகவே இந்த கேது தடையை மட்டும் பண்ணும், ராகு அதிவேகமாக நம்மளைய காலி பண்ணிடும், அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்காங்க. அது ஏன் அழிக்குது, எப்படி அழிக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த வகையில் தான் அதனுடைய ஈர்ப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தன்னை நோக்கி வரக்கூடிய அத்தனை பொருளும் அது எடுத்துக்கும், விழுங்கிரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது கும்பராசிக்கு மாறப்போகுது ராகு, சிம்ம ராசிக்கு கேது பகவான் வரப்போகிறார். இந்த ராகுடைய கதிர்வீச்சு கும்பராசிக்குள்ளே படும். அப்போ கும்பராசி என்ன பண்ணும்? கும்பராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அதாவது ஜனன ஜாதகத்தில் கும்பராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகத்துடைய தன்மையை அது வந்து குறைக்கும். அதே போல் சிம்ம ராசிக்குள்ளே கேது வரும்போது சிம்மத்துக்குள்ளே என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அந்த தன்மையை, அதனோட காரகத்தன்மையை நம்ம லக்னத்துக்கு அந்த கிரகங்கள் என்ன காரகத்துவம் வாங்கியிருக்குதோ அந்த காரகத்தன்மையை தடை பண்ணும் கேது. அது போக இன்னொரு விஷயமும் நம்மளுக்கு இதில் இருக்குது. என்னன்னாக்கா, இந்த ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, இதுதான் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றக்கூடிய கிரகம். இந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு மையப்பகுதி நோக்கி இழுக்கும்போது எந்தெந்த இடம் உள்ளே போகும் அப்படின்னாக்கா, இதனுடைய மையப்பகுதி நோக்கி இழுக்கக்கூடிய ராசி ராசி அப்படின்னு சொல்லி நம்ம ராசி கட்டத்தை வச்சதுனால சொல்கிறோம். எந்த பகுதியை இழுக்கும் அப்படின்னா, தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி. ரிஷப ராசி எதனோட கண்ட்ரோலுக்கு போகும்? கேதோடைய கண்ட்ரோலுக்கு போகும். அதே சமயத்தில் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய, வடக்கு பகுதியாக குறிக்கக்கூடிய விருச்சிக ராசி ராகுடைய கண்ட்ரோலுக்கு போயிடும். இப்போது இதனுடைய ஆப்போசிட் தான் கும்பம், சிம்மம், ரிஷபம், விருச்சிகம், இப்படி ஆப்போசிட்டாக இருக்கும். அப்போது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும் போது நம்மளுக்கு உள்நோக்கி இழுக்கப்படும். உள்நோக்கி இழுக்கப்படும் போது இந்த ரெண்டு ராசியும் நம்மளுக்கு உள்நோக்கி வாங்கும். அந்த ரெண்டு ராசிக்குள்ளே நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தது அப்படின்னாக்கா அது உள்நோக்கி இழுத்து செயல்படப்பட முடியாத தன்மையை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது விருச்சிக ராசி ராகுனால பாதிக்கப்படும், ரிஷப ராசி கேதுனால பாதிக்கப்படும். இந்த ரிஷபத்துக்குள்ள கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நம்மளுக்கு இருக்கும். விசாக, அனுசம், கேட்டை நம்மளுக்கு இருக்கும். இந்த மூணு நட்சத்திரங்களையும் ராகு தன் கண்ட்ரோலில் வச்சுக்கும். இந்த கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷத்தை கேது தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கும். இப்போது எங்கே பலம் ஜாஸ்தியாக அடி விழுகும் அப்படின்னா, ராகு நோக்கி போகக்கூடிய, அதாவது இந்த நட்சத்திரங்கள் நோக்கி ராகு கீழிறங்கி வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதனோட பாதிப்பு விசாகம், அனுசம், கேட்டைக்கு கொஞ்சம் பலமாகவும், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷத்துக்கு தடைகளை உண்டு பண்ணக்கூடியதாகவும் நம்மளுக்கு இருக்கும். சரி, இதுலேயே லக்னம் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மையப்பகுதி அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக ராசிக்குள்ள அனுச நட்சத்திரத்தில் லக்னம் மையப்புள்ளி விழுந்திருக்கு. அப்போ என்ன ஆகும்? அங்கே அனுசம் சனியோட நட்சத்திரம், சனி கும்பராசிக்கும், அதாவது மகரம் கும்பத்துக்கு அதிபதி, கும்பத்துக்குள்ளேயே சனி வரார், சனியோடைய இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த, அதாவது இடுப்பு கீழ்க்கூடிய கால் பகுதியை, வயிற்று பகுதிக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியை நம்மளுக்கு பாதிக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னாக்கா அந்த சுவாதிஷ்டான சக்கரம்னு சொல்லலாம். மூலாதாரத்துக்கு அடுத்தது சுவாதிஷ்டானமும் மணிப்பூரகமும் நம்மளுக்கு ஒரு சிறு பகுதி பாதிக்கப்படும். அப்போது வயிற்று பகுதியிலையோ இல்லை வயிற்று கீழ்ப்பகுதியிலையோ சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ராகுனால உண்டு. சரி, இது எந்த பகுதியை குறிக்கும்?
அதாவது காலபுருஷ தத்துவ பிரகாரம் ரெண்டாம் இடத்தை குறிக்குது. ரெண்டாம் இடம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம பொருளாதாரம் சொல்லலாம். இரண்டாம் இடம் இது வந்து லக்னமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது நம்மளுக்கு லக்னமாக இருந்து நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா, இது ரிஷபம் நம்மளுக்கு லக்னமாக இருந்து அதில் மையப்பகுதியில் ரோகிணியில் நம்மளுக்கு லக்னம் நம்மளுக்கு விழுந்திருந்தது அப்படின்னா, பிறக்கும்போது ரோகிணியில் விழுந்திருந்தது அப்படின்னாக்கா ரோகிணி சுக்கிரனோட நட்சத்திரம். காலபுருஷ தத்துவ பிரகாரம் 2 7க்கு சொந்தமான ஒரு ஆள் அப்படிங்கிற பட்சத்தில் ரோகிணி சுக்கிர நம்மளுக்கு சந்திரனோட நட்சத்திரம், அது சுக்கிரனுடைய வீடு. அப்போ என்ன, பெண் சம்பந்தப்பட்ட வகையிலையும் விசாக அனுசம் கேட்டை நம்மளுக்கு இருக்கும். இந்த 3 நட்சத்திரங்களையும் ராகு தன் கண்ட்ரோலில் வச்சுக்கும். இந்த கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷத்தை கேது தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கும். இப்போது எங்கே பலம் ஜாஸ்தியாக அடி விழுகும் அப்படின்னா, ராகு நோக்கி போகக்கூடிய, அதாவது இந்த நட்சத்திரங்கள் நோக்கி ராகு கீழிறங்கி வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதனோட தாய் சம்பந்தப்பட்ட வகையிலையும் பெண் மனைவி சம்பந்தப்பட்ட வகையிலையும் பொருளாதாரத்திலையும் சில தடைகளை கேது உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறது. அப்போது இது எல்லாமே கேதுனால தடை பண்ணும் ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ராசி லக்னம் நம்மளுக்கு உள்ளவங்களுக்கு சில கவனமான இருக்கணும். ஏன்னா செவ்வாயோட வீடு, வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணும். இடம் சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு சாதகம் இல்லாத அமைஞ்சு போயிடும். சரி, இப்போது இந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இடம் சார்ந்த பிரச்சனையை உண்டு பண்ணும், பிரச்சனையில் முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இடம் கோர்ட்டு கேஸு வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை பண்ணும். ஆனால் இந்த ராகு எப்பவுமே உயிரற்ற பொருளை பெருக்கி கொடுக்கும், உயிருள்ள பொருளை அழிக்கும். இது அதனோட விதி. அப்போது உயிரற்ற பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வாங்கிக்கலாம். வாங்கும்போது அந்த பத்திரங்கள், அந்த பேப்பரு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும். அதில் ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை உண்டு பண்ணிடும். ஆனால் இடமா நம்மளுக்கு வரும், நகையாக வரும், பொருளாக வரும், வண்டி வாகனமாக நம்ம வாங்கிக்கலாம். செவ்வாயோட வீடு அப்படிங்கிறதுனாலையும் அந்த இடத்துக்கு விசாக மனுஷம் கேட்ட இருக்கிறதுனாலையும் புதனோட நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், தொழில் சார்ந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடியதாகவும், விசாகம் குருவோட நட்சத்திரம், கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லை சொல்லிக் கொடுக்குறவங்க, இல்லை ஏதாவது இந்த பிஎட் முடிச்சுட்டு ஏதாவது ஆசிரியர் பயிற்சிக்கு நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு இது சப்போர்ட் பண்ணும். அது உங்களுக்கு ஜனன காலத்தில் லக்கணத்தை பொறுத்து, நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து சில மாறுபாடுகள் உண்டானும். இது வந்து பொதுவான பலன் மட்டும்தான். இப்படி ராகு கோதியோடைய மையப்புள்ளி, மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ரிஷபத்திலையும் விருச்சிகத்திலையும் இருக்கிறதுனால இந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள், லக்னக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கேது ஏதோ ஒரு வகையில் ரிஷபராசிக்கு தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இந்த ஜனனகால ஜாதகத்தை பிறக்கிறப்போ இந்த ரிஷபத்துக்கு குருவோட பார்வை இருந்ததுன்னா கட்டாயம் இந்த பாதிப்புகள் நம்மளுக்கு வராது. அதே போல் விருச்சிகத்துக்கு நம்மளுக்கு குருவோட பார்வை கிடைச்சதுன்னா இந்த ராகுடைய தாக்கத்தை நம்மளால் குறைச்சிக்க முடியும். எப்படி இருந்தாலும் இந்த ராகுடைய தாக்கம் இந்த ரெண்டு ராசிக்கும் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய, அதே சமயத்தில் ஒரு பிரச்சனைகளை பெருசு பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ராகு அப்படிங்கிறது உடல்நிலையில் நம்மளுக்கு பாதிக்கலாம். கேது அப்படிங்கிறது உடல்நிலையில் சில இடைஞ்சல் கொடுத்து மருத்துவ செலவுகளை நம்மளுக்கு கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் பாலா. வாழ்க வளமுடன்.